அப்பா அது சரிண்ணா. அண்ணா உங்கள் பேர்?
ஆமாம். என் பேர் பழனிசாமி.
சரிண்ணா. நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தூக்கி போட்டீங்கன்னா நாங்கள் எலக்ட்ரிக்கல் வந்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரிங்கண்ணா. ஆ.
ஓகே, நாங்களுமே பார்த்தீங்கன்னா எங்களுது ஈரோடு கல்யாணம் வெப்சைட் இருக்குங்க மேம். நம்ம இதில் நம்மளதை விட்டு போட்டு மித்த அதரில் வந்துட்டு இருக்குமே ஒழிஞ்சு நம்மளதுக்கே நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ. இல்லை இல்லை, நான் இது உங்களுக்கு நான் வந்து சரி ஹெல்ப் பண்ணலாம்.
ஓகேங்களா மேம்?
ஏன்னா எங்கிட்டையும் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் திருப்பூர்லேருந்து தேவிமணி.
நான் ஒரு 3 ட்ரிப்பு பேசியிருக்கேன் மேம். நான் உங்களை இதே ஃபோன்லேயே உங்களுக்கு 3 ட்ரிப் பேசியிருக்கிறேன்.
ஆமாங்கண்ணா ஆமாண்ணா.
இப்படி ஒரு பிஸி.
இப்போ அதுதான் இப்போது ஜாதகம் வந்து இந்த கல்யாணி நாடார்ஸ் குரூப்பில் வந்திருக்குது பாப்பா ஜாதகம்.
சரி சரிங்க.
அப்புறம் நான் ஆனால் நல்ல
யாரோ ஒருத்தர் போட்டுறாங்க மேம். யாரோ எடுத்து போட்டு அதை தூக்கி போட்டுறாங்க மேம்.
ஆனால் பரவாயில்லைங்க. இவர் வந்து நல்ல மனிதர். உங்களோட ஃபோன் நம்பரோட தான் போட்டிருக்கிறாரு. அவர் மீடியேட்டர் கிடையாது.
சரி சரி சரி
அதாவது இந்த மாதிரி ஆட்களுக்கு மத்தியில் ஒரு சில நல்ல ஆட்களும் இருக்காங்க.
சரி சரி. ஓ, ஓகே ஓகே.
ஏன்னா நம்மளோட ஜாதகத்தை இது பண்ணாமல் அவங்க அப்படியே இது பண்ணுறது. அதுதான் பார்த்தேன். சரி ஓகே, சுத்த ஜாதகத்தில் சரி உங்களோட எதிர்பார்ப்பு என்னங்கண்ணா?
மேம் எனக்கு வந்து பையன் நல்ல பையனாக இருந்தால் சரி, பெரிய லெவல் பெரிய வசதி இல்லை, நார்மல் நார்மல் சொந்த வீடு, ஓரளவுக்கு நார்மல் ஃபேமிலி இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ சரி.
எனக்கு வந்து வசதி வாய்ப்பு இப்படி வேணும் அப்படிங்கிறதுலாம் சொல்ல மித்த பேரண்ட்ஸ் நம்ம கட்டி கொடுத்ததுல ஃபுல்லாக நல்லா இருக்கணும்.
ம் ம்
ஓகேங்களா?
ம் ம்
இருக்கிற சொந்த வீடு, ஓரளவுக்கு நார்மல் வசதி, ஓரளவுக்கு டிகிரி படிச்சிருக்கணும்.
ம்.
வயசு வந்து அவ்வளோ என்ன ஒரு 3 வருஷம் 4 வருஷம் டிஃப்ரெண்ட் வேணுங்கிற மேம்.
அதாவது பாப்பா 1998ல் பிறந்திருக்கா?
ஆமாம் ஆமாம். 94 உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா 94, 95, 94 வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ
மேலே அதிகமான ஒரு வருஷம் என்ன பண்ணால் ரொம்ப அதிக ஏஜ் டிஃப்ரெண்ட் வேணாங்கிற அப்படிங்க.
சரி சரி. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கொங்கு நாடாரே தான் வேணுங்களா?
ஓகே. ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ வந்து என்னென்னா கொங்கு நாடாரே தான் வேணும்.
ஓகே.
சரி, என்னென்ன மாவட்டத்துக்கு கொடுப்பீங்க?
என்ன மேம்?
என்னென்ன மாவட்டத்துக்கு கொடுப்பீங்க? ஈரோடு, திருப்பூர், கோவை தருவீங்க.
ஆ ஆ தரோம் தரோம்.
இது கன்ஃபார்மு.
சொல்லுங்க சொல்லுங்க. எங்க இல்லை கன்ஃபார்மாக எங்க
ஆமாம். இதுக்கப்புறம் அதிகப்படியாக வந்து பார்த்தா சேலம் தருவீங்களா?
தரல மேம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கே ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கே இருந்தாலும் தப்பெல்லாம் இல்லை. முடிஞ்சளவு பக்கமாக இருந்தால் இருந்து போடுவோம், லாங்கில் இருந்தாலும் தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
ஆ ஆ அதான் சேலம், நாமக்கல், இந்த பக்கம் எடுத்துட்டால் நம்மளுக்கு கரூர், நீலகிரி.
ஆ சரி. சென்னை வரைக்கும் பார்க்கலாங்க.
ஏ ஏ சென்னையில் ஐடியில் வேலை செஞ்சிட்ருந்தா அங்கேயே இது பண்ணுறதா இருந்தால் கொடுக்கலாம்.
அந்த பார்க்கலாம் பார்க்கலாம். இவ்வளோ வெளிநாடு தான் போகிறோன்ட்டு கிடந்தா நான் வெளிநாடு அனுப்பல. அதனால தூக்கி போட்டு இங்கே இருக்கிற வேலையை பார்த்துட்டு பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டுங்க.
ஆ. ம் ம் ம்.
அதனால
பிஇ சிவில் தானே. என் பொண்ணு பெரிய பொண்ணாக தான் படிச்சிருக்கா. உங்களுக்கு வீட்டிலேருந்தே அந்த பிளான் போட்டு கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆமாம். இப்போ அத்தான் பண்ணிட்டு இருக்காளுங்க மேம். வீட்டில் உட்காந்து பிளான் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ
இங்கே வெளியில் லோக்கல் 4 வருஷமா வேலைக்கு போனா அப்புறம் வெளிநாடு போக வேண்டாம்னா கல்யாணம் வச்சு பண்ணு வீட்டில் இருந்து டிராயிங் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க.
ஆ ம்.
2 3 கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு கொடுத்துட்டு இருக்கா.
இப்போ சுகன்யா கூட பிறந்தது எத்தனை பேருங்கண்ணா?
ஒரே தங்கச்சி.
பொட்டை பொண்ணு, ஒரே தங்கச்சி இருக்குங்க.
ம், சரி, 2 பொண்ணுங்க தான் உங்களுக்கு.
ஆமா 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 ஆமா.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் அடிப்படை வசதியுள்ள கொங்கு நாடார், வருமானம் வந்து ஒன்றா நல்லா ஒரு மாதம் ஒரு 30,000க்கு மேலே எதிர்பார்க்குறீங்க.
அவங்க ஆமாங்க மேம்.
வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல, கண்டிப்பாங்க.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ அதிகபட்சமாக பாப்பாவுக்கு பண்ணுவீங்க நகை?
அதிக பிரச்சனை ஓரளவுக்கு வசதி வாய்ப்பு தகுந்த மாதிரி இருந்தா பார்க்கலாங்க மேம்.
ம்
வாடகைலாம் ரொம்ப ரொம்ப ஹை லெவலாக எதிர்பார்க்க முடியாது.
ம்.
ஓரளவுக்கு எங்கள் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக போகும். சரிங்களா?
ஒரு 10 பவுன்.
கண்டிப்பா கண்டிப்பா 10எல்லாம் கண்டிப்பா போடுவேன். நான் இப்போ சொல்றது 5 பணத்தை சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
ஆனால் போட ஓரளவுக்கு வசதி இருக்குன்னா அந்த அளவுக்கு போடும்.
5 பவுனுக்கு மேலே 10 பவுனு. நான் சரி, ஓகேங்கண்ணா, கண்டிப்பாக.
ஆமா ஆமா ஆமா. அதுக்குள்ளதாங்க.
10 பவுனுக்குள்ளே தான். சரி, ஓகே, போதுங்கண்ணா, போதும்.
ஆமா ஆமா.
இன்றைக்கி நகை விற்கிற விலைக்கு நான் ஏன்னா உங்களுக்கு ஏன்னா இவங்க என்ன தான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இருக்குது, சும்மா நம்மக்கிட்ட சொல்கிறது.
கண்டிப்பா இருக்கு இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால சரி, அதனால தான் சரி. சரிங்கண்ணா, கண்டிப்பாண்ணா.
ம் சரி.
ஆனால் நம்ம யூடியூப் சேனல் பாருங்கள், நிறைய ஜாதகம் போட்டுட்ருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
சரிங்க ma'am.
அது ஏதாச்சும் உங்களுக்கு மேட்ச் ஆகிறதா இருந்தால் பாப்பா ஜாதகத்தை அவங்களுக்கு அனுப்பிச்சோ இல்லை கான்ஃபரன்ஸ் கால்லையோ போட்டு பேசி நல்லபடியாக அமைப்போம்.
Okay okay ma'am.
ஓகேண்ணா, நல்லபடியாக சீக்கிரம் அமையட்டும். வாழ்க வளமுடன்ண்ணா.
Okay ma'am.
ஓகேண்ணா. ம் ம் ம்.
Okay.
இப்போ பாப்பாவோட ஜாதகத்தை பார்க்கலாங்க. இப்போ வந்து என்னென்னா, இது சுகன்யா, இதுதான் ஜாதக அமைப்பு. பிஏ சிவில் முடிச்சிருக்காங்க. 2/3/1998 திங்கட்கிழமை மாசி. இதுதாங்க ஜாதக அமைப்பு. வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. வாழ்க வளமுடன். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும்.